Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சிங்க. அதாவது பாருங்க, இந்த சுக்கிர பகவான் ஜூன் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது நாள் வரைக்கும் மேஷத்துல இருந்த சுக்கிரன் ரிஷபத்துல சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்ப எத்தனை பேருக்கு நீங்க ஆட்சி ஆள போறீங்க பாருங்க. மிஸ் பண்ணாதீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியோடைய வீடியோவை. ஏன்னா அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குது, எதனால் வரைக்கும் ஜூலை மாசம் 26ஆம் தேதி வரை 28 நாள் ராஜ வாழ்க்கை. சுக்கிரனாவே ஆசைப்பட்ட விஷயம் தாங்க. நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசை வச்சிருப்போம். திடீர் ராஜயோகம், வண்டி, வாகனம், பூமி, சொத்து எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் வந்துட்டா ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட இந்த ராஜயோகம் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே பாருங்க, கடகராசிக்காரங்க பயங்கரமான ஒரு லட்சிய குணம் கொண்டவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை முடிக்கணுங்கிற எண்ணங்கள் கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் தன்னம்பிக்கையான குணமும் இந்த கடகராசி என்பதுகிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் கடகராசிக்கிட்ட இருக்கும். கலைகளை விரும்பக்கூடிய குணமும் நல்ல ஒரு திறமையான குணமும் கொண்ட ஒரே ராசி தான் இந்த கடகராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்கு. கடகராசி மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில கடகராசிக்காரங்க பாருங்க. இனிமே லைஃப்ல வாழணும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. இனிமே உங்களுக்கு நல்ல நேரம் நெருங்குது, இதை விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கடகத்தை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு வெற்றியாக உங்களுக்கு வரப்போது இந்த காலகட்டம் பார்த்துங்க. ஏன்னா எதுக்குமே நீங்க உதவின்னு கேட்டா உங்களை மாதிரி யாரும் உதவி பண்ண முடியாது. உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கடகத்திட்ட பிடிச்சதே தாங்க. தன்னுடைய ஃபேமிலிக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசி கடகம், கடகம், கடகம். அப்படிப்பட்ட கடகத்துக்கு பாருங்க, சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போற. ஆசை இல்ல மனிதனே கிடையாது தெரியுமா? உங்களுக்கு ஆசையை காட்டுறது யாருங்க? சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். கலைக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே சுக்கிர பகவான் நல்லா இருந்தா தான் நல்லா இருக்கும். எல்லாரும் பாருங்க, ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா கண்டிப்பா கடகராசிக்கு வரும். ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு உல்லாச பயணம், இதுக்கு எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா சுக்கிரன் வந்துட்டா டக்கு டக்குன்னு யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். சில பேர் சொல்லுவாங்க, என்னப்பா உனக்கு திடீர்னு என்னப்பா பயங்கரமா எல்லாமே ஒரு வெற்றியா வருதப்பா உனக்கு, ஏதோ சுக்கிரன் கூரையை பிடிச்சிட்டு கொற்றா இருப்பாமா. நான் அந்த அளவுக்கு சுக்கிர பகவான் பலன் கொடுப்பாரு. நல்லா பாத்துங்க, உங்க லக்கணத்துக்கு அவர் நல்லா இருக்கணும். கெட்டு போயிருந்தா சத்தியமா செய்ய மாட்டார். லக்கணத்துக்கு நல்லா இருக்கணும். அதான் உங்க பிறந்த நேரம்னு சொல்லுவாங்களே, விதி. அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப உயிர் வேலை செய்யுமா, உடல் வேலை செய்யுமா? உயிர் தானே வேலை செய்யும். அப்ப பிறந்த தேதி பிறந்த நேரம் உங்க வாழ்க்கையை முடிவு பண்ணும். இதுதான் இந்த வயசுக்கு அப்புறம் இது நடக்க போகுது, இந்த திசை வருது, இந்த புத்தி வருது. உங்க ஜாதகம் சொல்லுவாங்க, இந்த கிரகம் லக்கணத்துல இருந்து நல்லா இருக்கு, இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க. உங்க ஜாதகம் வச்சு கரெக்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம்னா, ஒரு பொது பலனா பாருங்க கடகராசி என்பர்களே அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றீங்க, அதனால சொல்றோம். தயவு செய்து இப்ப பாருங்க, சுக்கிரபகவான் உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதிங்க? உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், இடம், பூமி இது எல்லாமே அமைய காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். நிம்மதியான சுகம் வேணும்ல, அதுக்கு சுக்கிர பகவான் தான். நான் பெரிய அளவுல பெரிய ஆளாகணுங்க, பெரிய லாபகரமா பெரிய ஆளா வரணுங்க, எனக்கு வருமானம் பக்கவா இருக்கணுங்க, நான் ஒரு படிப்பு, கல்வி, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரணுங்க. இதுக்கும் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். ஏன்னா பெருங்கொண்ட லாபத்துக்கும் சுக்கிரன், பணத்துக்கும் சுக்கிரன், படிப்பு கல்விக்கு சுக்கிரன், எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்ப சுக்கிரன் 11ஆம் வீட்டு அதிபர், அப்ப லாபத்தை காட்டக்கூடிய அதிபதியா வர்றாரு. அப்ப லாபம் வேணுமா வேண்டாமா? கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ அதாவது நட்சத்திர பலன் விட்டுறாதீங்க. ஏன்னா இனிமேலும் உங்க வாழ்க்கையில பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த சுக்கிர பயிற்சியில பயங்கரமான ராஜயோகம் இருக்கு. எதிர்பார்க்காத அளவுக்கு ராஜயோகம் உங்களுக்கு உண்டு. அஷ்டம சனியால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டீங்க?
கணக்குல எடுத்தா நிறைய பேர் கேளுங்க கடகராசியை பொறுத்தவரை. ஆமா இருந்துச்சு, நிறைய ஒரு மன வருத்தத்தை பார்த்து நிறைய தடைகளை சந்திச்சுக்கிற வார்த்தை தான் பொதுவா சொல்லுவாங்க இந்த அஷ்டம சனியில இதுக்கு முன்னாடி. ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை அவளை ஒரு தடைகளை சந்திச்சாங்க. குடும்பத்துல பாருங்க, வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது, படிப்பு கல்வி சரியா இருந்திருக்காது, படிப்பு கல்வியிலும் தடையை கொடுத்திருப்பாரு, வேலை உத்தியோகம் தடை பண்ணாரு, வருமான பொருளாதாரம் ரொம்ப டவுன் ஆயிருக்கும். வருமானம் இப்ப வரவை விட செலவு டபுளா இருக்கும் பாருங்க, செலவு டபுளா இருக்கும். அடுத்து பாருங்க, அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ இல்ல தொழிலையோ ஏதாச்சும் ஒரு தடையை சந்திச்சது யாரா இருக்குன்னா கண்டிப்பா கடகமா இருக்கும். எனக்கு இந்த சொத்து வரணுங்க, இதுல பிரச்சனை இருக்குங்க, தொழில இவ்வளவு பிரச்சனை இருக்குங்க, இது மாதிரி நான் குழப்பத்தை பாக்குறேங்க அப்படிங்கிற சிந்திச்சு ரொம்ப தடைக்கு சந்திச்சது யாருன்னா இந்த கடகராசியா இருக்கு. ஏன் திருமண வாழ்க்கையில பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், சில போட்டி போராட்டம், தடைகளை பார்த்ததும் இந்த கடகராசியா இருந்திருப்பாங்க. ஒரு நிம்மதியான தருணத்தை என்னால் பார்க்க முடியல, ரொம்ப தடையை கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க இந்த கடகராசியை பொறுத்தவரை. ஏன்னா லைஃப்ல அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. ஒரு நிம்மதிங்கிற ஒரு மனிதனுக்கு வேணும்ல, கண்டிப்பா அந்த நிம்மதியை இல்லாம ஒரு தடைகளை சந்திச்சது யாருன்னா கடகராசி தாங்க. இப்ப பாருங்க, இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்குது. கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு டைமிங் பக்காவா வேலை செய்யுது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு நல்ல யோகம் இருக்குது கடகத்தை பொறுத்தவரை. நிறைய பேர் திருமண வாழ்க்கை கிட்ட நெருங்கி போறாங்க, வரனை பாக்குறாங்க, இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்னு பேசுறாங்கன்னா கிட்ட போகும்போது எல்லாமே தாமதமாகுதுங்க கடகத்தை பொறுத்தவரை. ஏன் வேலை நிரந்தரமா கிடைச்சான்னு கேட்டு பாருங்க. இன்னும் எனக்கு ஜனவரி மாசத்துல இருந்து எனக்கு வேலை பறி போயிருச்சு, வேலையில கஷ்டம், மேலதிகாரிட்ட பிரச்சனை, நிறைய கலகம் பார்த்துட்டேன் அப்படிங்கிற விஷயத்த பார்த்ததும் யாருன்னா கடகம் தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடக ராசிங்க. ஏன்னா எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசினா கடக ராசி மட்டும்தாங்க. இப்ப கொடுப்பாரு பாருங்க யோகத்தை, சரியாந்திர நேரம் கரெக்டா யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ஏன்னா 11ஆம் இடத்துல லாபத்துல சுக்கிரன் வர்றாருங்க, லாபத்துல சுக்கிரன். அப்ப கண்டிப்பா நல்ல ஒரு டைமிங் உங்களுக்கு பக்கா வேலை செய்யுது. முதல் பலன் என்ன சொல்லலாம், சுக்கிர பகவான் வந்துட்டாவே வருமான இன்கம் பயங்கரமாக இருக்கும், வருமானத்துல குறைய இருக்காது. வெளியூர் மூலமாக, ஒரு இடம் மூலமாக, பூமி மூலமாக வருமானம் வரலாம். ஏதாச்சும் ஒரு இடம் சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் இருக்குன்னா உங்க பக்கம் சாதகமா வரும், பார்த்துக்கோங்க. நான் இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும்னா இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சுக்கிர பேச்சுல கண்டிப்பா கிடைக்கும். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி மூலமாக காசு பணம் வரக்கூடிய அமைப்பு வருது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்புல சூப்பரா இருக்கு பாரு.
இப்ப பாருங்க, வேலை உத்தியோகம் எத்தனை பேர் வேலை மாறுனீங்களா மாறலையா? இந்த சுக்கிர பேச மாறிதான் ஆகணும். சூப்பரா இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து மேக்சிமம் சூரியனோட சாரத்துல போவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய கால்களை போவாரு. அடுத்து செவ்வாயோட கால்கள். கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாற்றம் வரும், நல்ல ஒரு மாற்றம் வரும். கண்டிப்பா மாத்திக்கங்க. இல்ல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறணுமா வேலையில? கண்டிப்பா மாற போறீங்க பாருங்க. டைமிங் பக்கவா இருக்கு. வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் வரலாம், தொழில ஒரு மாற்றம் வரலாம். இது எல்லாமே பக்கவா இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க கடகராசி என்பர்களே. ஏன்னா அந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் முழுக்க இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் சூப்பரா இருக்கும். மெயினா பாருங்க, மனைவிய புரிஞ்சுக்கிட்டு கணவனை புரிஞ்சுக்கிட்டு இப்ப வாழக்கூடிய நேரம் வரும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு, சிலர் சொல்றாங்க என்னங்க அஷ்டம சனி முடிஞ்சும் எனக்கு நல்லது இல்லைங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிட்டீங்க. இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. வண்டி, வாகனம், வீடு, பூமி, இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகம் வருது. லைஃப்ல எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது பாத்துக்கோங்க. இனிமே வரக்கூடிய காலம். இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? கண்டிப்பா லாட்ரி யோகம் எடுங்க. அதுலாண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணு, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். எந்த பேங்க்லாம் போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப எந்த பேங்க்லாம் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு இப்ப வரும். ஏன்னா இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்தை பாருங்க, லக்னத்தோட சூரிய தொடர்பு பக்கம் கண்டிப்பா அரசாங்க வேலை எழுதிங்க, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் வரும் பாத்துக்கோங்க. கடகராசிக்கு அரசாங்க வேலை கன்ஃபார்ம். தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். லக்னத்தோட சூரியன் இருக்கணும், அப்ப எழுதணும், நல்ல ஒரு மாற்றம் வருது. அதே மாதிரி பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா வருது பாத்துக்கோங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், சூப்பரான டைப்புங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். நீ இப்படியா, சரி இப்படி இருந்துட்டு போ, நான் இப்படிதான் பழகுன்னு சொல்லி ஒரு அன்பான தன்மையான குணம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் பிறந்த பாருங்க, இப்போ உங்க பொறுமைக்கேத்த ஒரு வெற்றி உங்க பக்கம் வருது. வீடு வருது, இடம் வருது, பூமி வருது, வண்டி வருது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா அமையுது. வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு அனுகூலம் வரும். வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய எல்லாம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க. ஆனா சுப செலவு சுபகாரியங்கள் வீட்டுல நடக்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்து போயிட்டீங்க. எப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப நொந்துட்டீங்க. இந்த அஷ்டம சனியால பட்டீங்களே ஒரு கஷ்டம் இருக்கே, செம்ம கஷ்டம். உங்களுக்கு சனிதான் அதிபதி, ஆனா இருந்தாலும் கஷ்டத்தை கொடுத்தாரு. கணவன் மனைவி, திருமண வாழ்க்கை, வேலை உத்தியோகம், படிப்பு கல்வி எல்லாத்திலும் பாருங்க அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமே கஷ்டங்கள் குறையும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு. எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. கரெக்டா மூவ் பண்ணி ஆட்டிங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம்.
நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில மாறக்கூடிய நேரம் வருது பாத்துக்கோங்க. பூசணத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருங்க. அந்த சுக்கிர பெயர்ச்சியில பாத்துக்கோங்க, விட்டுறாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிலினத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல சூப்பரான ஒரு டைம் பாத்துக்கோங்க. ஏன்னா எப்போதுமே உங்களை மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. நிறைய பேர் பாருங்க, இந்த ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு எல்லாம் நீங்க பெரிய ஆள கிங்கா இருப்பீங்க. அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், கமிஷன் ஏஜென்சி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இந்த கலைனா ரொம்ப அத்துப்படி. ஒரு வேலையை சூப்பரா பழகுவீங்க. ஒருத்தர் உங்கள்ட்ட பிடிக்கலையா அவர்கிட்ட அழகா அன்பா பேசி அந்த காரியத்தை சாதிக்க நீங்க கில்லாடி. அதாவது இந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும் டேலண்டான குணம் இருக்கும். இப்ப பாருங்க, ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க சூப்பரான நேரம் வரும் பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு பயங்கரமான ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருது. கண்டிப்பா தொழில் மாற்றம், வேலை மாற்றம் பண்ணிதாங்க ஆகணும். திருமண வாழ்க்கையில சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய நேரம் வருது. பூர்வீக சொத்து, பூர்வ இடம் சத்தியம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது, பார்த்துக்குங்க. இந்த ஆயில் நியூஸ்ல பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.